இப்ப நாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம், நல்லம் நல்லம்னு சொல்றோம் தானே. எங்க நல்லது இருக்கோ அங்க கட்டாயமாக ஒரு பாதிப்புன்றது கட்டாயம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுலயும் இந்த நாங்க ஜூஸ் வச்சிருக்கிறோம் வேண்டாம், இந்த ஜூஸை நீங்க வாங்கிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தினால குடிச்சிடணும். இல்ல அது நிறைய நேரத்துக்கு பிறகுன்றது அது கெட்டு போயிடும். ஏண்டா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, அது மாதிரி தான் இதுக்குமே. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி அம்மாச்சிக்கு பக்கத்துலயே இருக்கக்கூடிய கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கு நாங்க வந்திருக்கின்றோம். அதுக்குமே இன்னைக்கு நாங்க காலம்பு விறக்குல யோசிச்சு வந்து நாங்க இன்னைக்கு சரியான வெயிலா இருக்குத்தானே, இன்னைக்கு போய் இந்த கரும்பு ஜூஸ் குடிச்சா அந்த பலன்கள் என்னென்ன விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நாங்களும் உணர்ந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு தான் வந்து நாங்க நினைச்சதுண்டு, இன்னைக்கு நடக்கிறது உண்டு. இப்ப
ஓ எல்லாருமே வெயில்ல தான் கரும்பு சாறு குடிப்பாங்க. இன்னைக்கு மழை வந்துட்டு சரி மழையிலயும் கரும்பு சாறு குடிச்சு ட்ரை பண்ணுவோம்.
நான் நினைச்சேன் என்னடா, சரி இந்த மழை வந்துட்டானே இன்னைக்கு நிப்பாட்டிட்டு பிறகு வெயில் டைம் இருக்க வந்து எடுக்க மாட்டேன். பிறகு பார்த்தா சரி வந்துட்டோம், ஒருக்கா மழையிலயும் இருக்க குடிச்சு பாப்போம் கரும்பு ஜூஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பாப்போம். ஒருக்கா குடிச்சு பாப்போம் கரும்பு ஜூஸ். அதுவுமே இங்க யாழ்ப்பாணத்துல இப்ப பல இடங்கள்ல ரோட்டு கரையா நீங்க பார்க்கும்போது தெரியும், இந்த கரும்பு கடைகள் எல்லாமே போட்டிருக்கணும். ஜூஸ் அடிச்சு அதுலயே கொடுக்கணும். என்ன விலையில இருக்குது, இதுல என்னென்ன பலன்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த காணொலியில பார்ப்போம். முதல் கரும்பு ஜூஸ் குடிப்போம்.
இது உண்மையா அந்த சக்கரை தண்ணி மாதிரி இருக்குல்ல, பார்க்கவே அப்படிதான் இருக்குங்க.
நம்மளாம் கரும்பை கடிச்சு சாப்பிடுறப்ப எப்படி அந்த டேஸ்ட் இருக்கோ அப்படித்தான் இந்த இது.
உண்மையதான். அதுவுமே பாத்தீங்கன்னா அப்படியே அந்த எந்த ஒரு கலப்படமும் இல்லாம அந்த கரும்பை எங்களுக்கு முன்னுக்க வச்சு அந்த புளிஞ்சு உடனே அந்த கப்பைக்குள்ள போட்டுட்டு அந்த சாறை எங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா நாங்க நினைப்போம் போத்தல் எல்லாம் இருக்கு நினைப்போம் ஏதாவது கலப்படம் பாவிச்சிருக்கணுமோ அப்படின்ட்டு. ஆனா இதுக்குள்ள எந்த ஒரு கலப்படமுமே இல்ல, நல்லா டேஸ்டா இருக்குது. அதை குடிப்போம், குடிச்சிட்டு கதைப்போம். இந்த பாருங்க இப்ப வெயில் வருது. என்ன
அக்கா, இந்த கரும்பு சாறு குடிக்கிறனால என்ன பயன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எனக்கு கொஞ்சம் தான் தெரியும். என்ன முதலாவது எனக்கு தெரிஞ்சது நான் டிலோக்கே சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த முகத்துல நிறைய பருக்கள் எல்லாமே இருக்கு தானே, முகப்பருக்கள் அப்படின்றது. அது இந்த கரும்பு சாறு குடிச்சா உண்மையா குணமடையும், ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிடும். எனக்கு அந்த ஏனென்றா நாங்க கொஞ்சம் அந்த பியூட்டி டிப்ஸ்கள் தான் கொஞ்சம் பார்ப்போம், அதுல எனக்கு இது தெரியும்.
ஆஹ்
வேற அந்த தலைமுடி எல்லாமே சில பேருக்கு உடைஞ்சு உடைஞ்சு எனக்கு எல்லாம் இருக்கிற மாதிரி அந்த ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் அந்த நீண்ட காலத்துக்கு இருக்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுல நல்ல மண்டலம் சொல்லியிருக்கணும்.
அது மட்டும் இல்ல, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து பதினஞ்சு மில்லி கிராம் வந்து இரும்பு சத்து இருக்கணும். அப்ப இதுல ஒரு லிட்டர் ஒன்னரை லிட்டர் எடுத்துக்கிட்டாலே போதும் போலங்க கரும்பு சாறுல.
ஐயோ உண்மையை சொல்ல போனா இதுக்கு நிறைய இனிப்பா இருக்குது, என்னாலேயே குடிக்கலாம கிடக்குது. என்ன நான் வீடியோக்காக சொல்ல மாட்டேன். இப்ப இது குடிக்கும்போது கொஞ்சம் பயத்தப்பட்டுது, என்ன அவ்வளோ இனிப்பா இருக்குது இது. என்ன அது நேரடியாக அந்த கரும்புல இருந்து எடுக்கிறதால இந்த தண்ணி எல்லாம் சேர்க்கறதுல தண்ணி இதுக்குள்ள அதை எடுத்து அப்படியே எங்களுக்கு தாரணும். அதால கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்குது, அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஏன் இந்த கரும்பு சாறுல வந்து இனிப்பு அதிகமா இருக்குன்னா, இதுல வந்து பத் பத்து கிராம் வந்து சுக்ரோஸ் இருக்கு, இரண்டரை கிராம் வந்து குளுக்கோஸ் இருக்குது. அதனால இதுல வந்து இனிப்பு அதிகமா தான் இருக்கும்.
உம் இவாக்கெல்லாம் தெரியும்.
அதுவும் இல்லாம கொஞ்சம் குண்டா இருக்கவங்க எப்படி உடம்பு குறைக்கிறதுன்னு யோசிப்பீங்க.
எனக்கு தெரிஞ்சு எங்களை கேமராமேனுக்கு தான் சொல்ற மாதிரி.
கண்டிப்பா இது கரும்பு சாறு இந்த கரும்பு சாறு குடிச்சீங்கன்னா இதுவும் உடல் எடை குறைக்கும்னு சொல்றாங்க. உடல் ஆரோக்கியத்தை அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டுதா சொல்லியிருக்காங்க, அதிகரிக்குது இது.
உண்மைதான். உம் அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய பேருக்கு நிறைய வருத்தங்கள் எல்லாமே இருக்கும். அதோட இந்த மஞ்சள் காமாலை எல்லாம் இருக்கு நிறைய பேருக்கு. அவங்களுக்கு இந்த மஞ்சள் காமாலை வர்றதால நிறைய புரத சத்துக்கள் எல்லாமே அவ இழந்துருவினமா. ஆனா இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கிறதால அந்த புரத சத்துக்கள் எல்லாத்தையுமே மீள பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதோட பாத்தீங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட் எல்லாமே இருக்கணும் தானே, அவையில இதை குடிக்க கூடாது. வைத்தியர் ஆலோசனை பெற்றுட்டு தான் இதை குடிக்கணும் கட்டாயம். அதோட சேர்த்து என்னன்னா, இப்ப நான் சொன்னதை உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளதான் வரப்போகுது என்னன்னா, இப்ப கெட்ட கொழுப்புகளை இப்ப எங்கள் வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குடல்கள் எல்லாமே ஒழுங்காக அந்த சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம், நல்லம் நல்லம்னு சொல்றோம் தானே, எங்க நல்லது இருக்கோ அங்க கட்டாயமாக ஒரு பாதிப்புன்றது கட்டாயம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுலயும் இந்த நாங்க ஜூஸ் வச்சிருக்கிறோம்டா, இந்த ஜூஸை நீங்க வாங்கிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால குடிச்சிடணும். இல்ல அது நிறைய நேரத்துக்கு பிறகு கண்டது அது கெட்டு போயிடும். ஏண்டா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, அது மாதிரி தான் இதுக்குமே. இப்ப நீங்க இது உடனே உடனே போட்டு போட்டு குடிச்சீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு நாளைக்கு குறைஞ்ச அளவுல குடிங்க, மருத்துவரோட ஆலோசனையை பெற்றுட்டு குடிச்சீங்கன்னா உண்மையா நல்ல உங்களுக்கு. வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். தலைவாணன்.
தலைவாணன். சரி அண்ணா, இது எவ்வளவு நாளா இருக்குது இதுல இந்த கடை?
இதுல வந்து நாங்க இப்போ ஒரு நாலு நாளாக தான் போட்டிருக்கோம். எங்களோட பெர்மனண்டான இடம் வந்து ஆரியவான் ரோட்ல இருக்கு.
நாலு நாளா போட்டு ஆடியபாதன் ரோட்டு. ஓகே. இப்ப இவ்வளவு நாளும் இல்லையே திடீரெண்டு இந்த கரும்பு ஜூஸ் இந்த வந்தது எல்லாருக்கும் யோசனையா இருக்கும் தானே, இவ்வளவு நாளா இல்லையே திடீரெண்டு வந்தது அப்படின்னு
இது நாங்கள் இந்தியா இதெல்லாம் பார்க்குறோம், இந்தியாவில கூடுதலாக இருக்குதானே, அதை பார்த்துட்டு சின்னதாக ட்ரை பண்ணி பார்க்கணும் போது ட்ரை பண்ணது.
இருக்கு. ஆஹ் இப்ப நிறைய பேர் வாரணுமா இங்க வந்து குடிக்கணும் அப்படி இருக்கா?
ஸோ டெய்லி வாரம் விரும்பி வரணும்.
விரும்பி வாரணும். உண்மையா நல்லா இருந்தது, நாங்களும் குடிச்சிருந்தாங்க. என்ன எந்த ஒரு கலப்படமும் இல்லாம. இந்த கரும்பெல்லாம் எங்க இங்கே இருக்குதா இல்ல வேற இடத்துல இருந்து எடுக்கிறீங்களா?
ஆ இது இந்தியா கரும்பு இல்லை, இது வந்து வெளி மாவட்டம். அங்கே சிங்கள பிரதேசம் தான் பாரு.
எங்க இருந்து எடுத்துட்டு வர நீங்கள்?
மட்டக்களப்பு கூடுதலாக மட்டக்களப்பு தான் பாரு.
ஆஹ் இது இந்த கரும்புல ஏதாவது இனம் இருக்குதா அப்படி இருக்கா இல்ல?
ஓ செங்கரும்பும் இருக்கு, இது கரும்பு இருக்கு. ஆனால் நாங்கள் செங்கரும்பு இருக்கு, இது மட்டக்களப்பு
ஆஹ் இது ஒரு கரும்பு ஜூஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க.
இருநூற்றம்பது ரூபாய்க்கு.
ஓகே. என்னென்ன டைம் திறந்திருப்பீங்க?
நாங்கள் விடிய ஒன்பதரையில இருந்து பின்னேரம் ஒரு அஞ்சரை ஆறு மணி வரை.
அஞ்சுல இருந்து ஆறு மணி வரைக்கும். Okay okay. இதுக்குள்ள ஏதாவது போடுறீங்களா இல்ல இந்த கரும்பு ஜூஸ் மட்டும்தானா? வேற ஏதாவது இதுக்குள்ள சேர்க்குறீங்களா?
லெமன் கேட்டா லெமன் கொடுப்போம், இஞ்சி அதெல்லாம் ஆக்கள் விரும்பி கேட்டா அடிச்சு கொடுக்குறோம்.
ஆ ஆ அடிச்சு குடிப்பீங்க. இப்ப சில பேருக்கு நிறைய குடிச்சா வயிற்று பெருட்டும் அப்படின்ட்டா அவங்களுக்கு தேசி பழம் அதை விடுவீங்க இல்ல இஞ்சி போட்டு குடிப்பீங்களா?
அதானே விரும்பி கேட்டா விடுறது. சில பேருக்கு அந்த தேசி புளி அது பிடிக்காது.
இப்ப ஒரு இந்த கரும்பு இது இருக்குதானே, அதுல எவ்வளவு எடுக்கலாம்? ஒரு கப் எடுக்கலாமா இல்ல?
அது கரும்புன சைஸ்களை பொறுத்து. இந்த இதுல வந்து எடுக்கலாம் ஒரு கிராம். மற்ற சின்ன இதுன்னு சொன்னா ஒரு மூன்று கரும்பு கிலோ போடும்.
ஒரு கிலோ படி பார்த்தா எத்தனை கரும்பு சாறு எடுக்கலாம்?
மூன்று கிலோவில ரெண்டு ரெண்டு கப் எடுக்கலாம், ரெண்டு மூன்று கப் எடுக்கலாம்.
ஆ
இப்ப இது இங்க யாழ்ப்பாணத்துல வேற எங்கேயும் இருக்குதா?
ஆ கரும்பு இதா?
ஓ
ஓ ஆரியவான் ரோட்ல இருக்கு.
ஓ
மற்றது நல்லூர் கிட்ட ஒன்று இருக்கு.
அதுக்கு நீங்க தான் செய்யறீங்களோ?
இல்லை அது நாங்கள் இதுதான் நாங்கள் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் அதை பார்த்து இப்போ மற்றாக்களும் தொடங்குவாங்களா.
ஆ ரைட். நாங்க நினைச்சோம் வெயிலுக்கு தான் மட்டும் வந்து எல்லாரும் குடிப்பாங்கன்னு பார்த்தா இந்த மழை வர நாங்க வந்த டைம் மழையா இருந்தது.
நிறைய மழையை கூட்டிட்டு வந்துட்டீங்க.
அங்கால பக்கம் யாழ்ப்பாணத்துல மழை இல்லை, இங்கால பக்கம் மழை.
ஆ டவுன் ஏரியா.
ஆனா அது எந்த நேரமும் வந்து குடிக்கிறாங்க தானே?
ஓ ஆ தேசி புளி அது விடுவோம்.
இது என்ன மிஷின் அண்ணா? இது இதுக்கண்டே இருக்குது
இதுக்காண்ட கரும்பு கரும்பு கரும்பு
இருக்குதா? இது எடுத்து அந்த அதுக்குள்ள தண்டா புளிஞ்சு அந்த சாறு அதுல வருமே, கீழ்த்தட்டுக்கு வருமா?
சாறு கீழ் தட்டுக்கு வரும். இதுக்குள்ள வரும்.
இந்த பாத்தீங்களா? அந்த அதுக்குள்ள வடி வச்சு அப்படி எடுக்கணும். ஏற்கனவே அதுல வடி வச்சு தான் இதான் இருக்கணும்.
இதுல வடி வச்சு தான் இருக்குது. நான் திருப்ப இன்னொரு வடியில வரும்.
திரும்பவும் இருக்கா வடி வச்சு சில தூசுகள் மாதிரி அந்த இதுகள் எல்லாம் வந்திருக்கு தானே. அப்படி அந்த பாக்க வெளியில பாக்கல இந்த சக்கரை தண்ணி மாதிரி இருக்குது அப்படியே.
அது கொஞ்சம் லேட்டாகி குடிச்சா கொஞ்சம் லேட்டாக சொன்னா கலர் கொஞ்சம் அந்த கடுங்க ப்ரௌன் கலருக்கு வரும்.
ஓ லேட்டா குடிக்க கூடாதானே சொல்றேன்.
இல்லை இல்லை குடிக்கலாம்.
உடனே
அந்த இனிப்பு
அரை மணிக்கு அதுக்கு மேல
அதான் இனிப்பு தன்மை குறைவு.
குடி.
இதால உங்களுக்கு லாபம் கிடைக்குதாண்ணா?
ஆஹ் லாபம் வந்து நார்மலா இருக்கு, நட்டம் இல்லை. அதுல
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எத்தனை பேர் வருவினம்?
ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட இருக்கு.
வருவினமா?
சில பேருக்கு தெரியாது.
தெரியாது அதுதானோ. ஏன்னா நிறைய பேருக்கு ஆசையா இருக்கும் எங்க இதை குடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு.
ம்
இந்த வெயிலுக்கு போற நேரத்துல இதை குடிச்சா அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு இது பரவாயில்லை, நல்லா இருக்குமா உங்களுக்கு?
கொஞ்சம் நல்லா இருக்கு. அதோட இது ஒரு கலப்படம் இல்லாம தனி இதுதான், கரும்பு சாறு மட்டும்தான்.
இல்ல தானேயோ. இது ஒவ்வொரு நாளும் முடிய முடிய எடுப்பீங்களா கரும்பு?
அதனால மூணு நாளைக்கு ஒருக்கா வரும்.
மூணு நாளைக்கு ஒருக்கா.
இதான்.
சோப்பா இந்த மழைக்குள்ள வந்து நாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கிறோமே அப்படின்னு கவலைப்பட்டது நாங்க. என்னன்னா நாங்க வரும்போது சரியான மழை, சரி மழைக்குள்ளேயே நாங்க குடிச்சு பார்ப்போம் கரும்பு ஜூஸ் எப்படி இருக்காண்டு. உண்மையா மழைக்குள்ள என்ன குடிக்கல ஃபுல்லா குடிக்கலாம் போயிட்டு. ஏன்னா அந்த கொஞ்சம் வயிற்று புரட்டுற மாதிரி திகிட்டிட்டு வந்துட்டுது. ஆனா இப்ப பாருங்க இப்ப வெயிலா கிடக்குது, அவ்வளவு வெயிலா இருக்குது.
வெயிலா இருக்கு.
எல்லாம் சதி பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு உண்மையா. இது நாங்க மழை டைம்ல குடிக்கிறதை விட சரியான வெயில்ல நாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பாதையில வரும்போது இதை குடிச்ச வேண்டாம், முழுக்கெல்லாம் குடிச்சு இன்னொரு கப் கேப்ப மட்டும் நான் நினைக்கிறேன் உண்மையா.
ஓ, இதனால இந்த கரும்பு சாறுனால நிறைய பயன்களும் இருக்குது.
ஓ என்னண்டா இப்ப இந்த வெயில்ல நாங்க குடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நிறைய நீர் சத்து எங்களுக்கு தரும். நாங்க இதை குடிச்சோம்னாலே நிறைய நேரத்துக்கு எங்களுக்கு தாகமே எடுக்காது, அப்படி இருக்கும். அடுத்தது இப்ப நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனைகள் இருக்கும் தானே, அதுக்கு இந்த கரும்பு ஜூஸ்ன்றது உண்மையா நல்ல ஒரு பிரயோசனமான ஒன்றா இருக்கும். அதோட இந்த முகப்பரு, தலைமுடி பிரச்சனைகள், உடல் எடை இருக்கு கூடி இருக்கும் தானே, அவங்களுக்கு எல்லாமே இது உண்மையா நல்லது. இந்த உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளும் சரி எல்லாத்தையும் தண்டம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த புற்றுநோய் இருக்கிறவங்க, அதோட இந்த மஞ்சள் காமாலை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது நல்ல நல்ல ஒரு சிறந்த ஒரு மருந்தா இருக்குது. அதுக்குமே வைத்தியரண்டு ஆலோசனையை பெற்றுட்டு நீங்க இதை குடிச்சீங்கன்னா, இந்த அளவு பிரமாணங்கள் இருக்கு தானே, வைத்தியர்ட்ட ஆலோசனையை பெற்றுட்டு நீங்க குடிச்சீங்கன்னா உண்மையா ஒரு சிறந்த ஒரு நல்ல மருந்து இந்த கரும்பு ஜூஸ். அதுக்குமே இவங்களே எல்லாமே இதுலயே வச்சுக்கணும், கண்ணுக்கு முன்னிக்கே வச்சு அதை ஒரு ஜூஸா அடிச்சு எந்த ஒரு கலப்படம் இல்லாம உங்களுக்கு நேரடியா தராங்க, உடனே குடிக்கிறோம். இப்ப நீங்க நிறைய பேர் இங்க வாங்கிட்டு நம்ம வீட்டை கொண்டே பின்னரம் குடிப்போம் அப்படின்னு கடைசி வரைக்கும் செய்திடாதீங்க, உடனுக்குடன் தான் அதை குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப நல்ல இந்த ஜூஸ் நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
ஓ, உங்களுடைய வாய் துர்நாற்றம் அதையும் நீக்கக்கூடியதா தான் இருக்கு.
உம்
பற்களை வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கக்கூடியதாகவும் இருக்கு.
பல்லு மட்டுமில்ல எலும்பை இந்த. ஓகே, இந்த கரும்பு ஜூஸ் உண்மையா நல்லா இருந்தது. இந்த காணொலியும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த பலன்கள் என்னென்ன, இல்ல இது தாண்டி வேற ஏதாவது நிறைய வீடியோக்கள் எடுக்கலாம் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷாய்.
உங்கள் டிலோசியா.
பாய்.
பாய்.